வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ரெண்டு டாபிக்கை. முதல் டாபிக் என்ன, ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் கூடியிருக்குங்க. அந்த மீட்டிங்ல சில டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய டிசிஷன் முடிவு என்ன தெரியுமா? பாப்கார்னுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் பயங்கரமா பிரேக்கிங் நியூஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாப்கார்னுக்கான ஜிஎஸ்டி ஐந்து சதவீதம், எக்ஸிஸ்டிங் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து பர்சன்டேஜ். இப்போ புதுசாக என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னா, பிராண்டட் அண்டு பேக்கடு பாப்கார்னாக இருந்துச்சு அப்படின்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னும், பிராண்டட் அண்டு பேக்கடு கேரமல் பாப்கார்னாக இருந்துச்சுன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி விதிக்கலாம் அப்படின்னு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. தமிழக மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி என்னென்ன டேக்ஸ் வந்து விதிக்கப்படுதோ அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஜிஎஸ்டி தொடர்பாக எந்த டிசிஷன் எடுக்கப்பட்டாலும் அதுக்கு மத்திய அரசாங்கமும் பொறுப்பு, மாநில அரசாங்கமும் பொறுப்பு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். மத்திய அரசாங்கத்தை மட்டும் கை காட்டிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஆனால் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்துடைய ஃபினான்ஸ் மினிஸ்டரும் அதில் மெம்பராக இருக்காங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கப்படுறதா இருந்தாலும் அந்த மாநிலங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லக்கூடிய கருத்து, ஒவ்வொருத்தங்க இந்த டிசிஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டெடுப்பெல்லாம் நடந்துதான் முடிவு வந்து எடுக்கப்படுது. பாப்கார்னுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னா அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட ஃபினான்ஸ் மினிஸ்டர்கள், மந்திரிகள் ஓகே சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த டிசிஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மத்திய அரசாங்கமும் பொறுப்பு, ஜிஎஸ்டி தொடர்பாக எந்த முடிவு எடுக்கப்பட்டாலும் மத்திய மாநில அரசாங்கம் ரெண்டு பேருக்கும் சரிசமமான பங்கு இருக்கு. ஜிஎஸ்டி மூலமாக வரக்கூடிய வருவாயில சென்டர் கவர்மெண்ட்டை விட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் செய்யப்படுது. அதனால சென்டர் கவர்மெண்ட்டு இதுக்கு காரணம், ஸ்டேட் கவர்மெண்ட் காரணம் கிடையாது அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க. உண்மையை தேடி பார்த்தீங்கன்னா சென்டர் கவர்மெண்ட்டை விட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் இதுல பவரும் கூட, வரக்கூடிய வருவாயும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் அதிகம் அப்படிங்கிறத நீங்க தேடி ஆய்வு செஞ்சு பார்த்தா புரியும். இதுல முக்கியமா இப்போ பெட்ரோல் டீசல் எடுத்துக்கலாம். பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல இல்ல அப்படி கொண்டு வரக்கூடாது, ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள பெட்ரோல் டீசல் வந்துருச்சு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருவாய் வந்து பாதிக்கும் அப்படின்னு மாநில அரசாங்கங்கள் சொல்லுது. அப்போ இதெல்லாம் எடுத்து பேசணும். இதெல்லாம் எடுத்து பேசாம நம்ம ஊர் மீடியாக்கள் ஜிஎஸ்டினாலே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுலயும் விலை உயர்த்தப்படுறதை மட்டும்தான் கொட்டை எழுத்துல போடுறாங்களே தவிர ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் டேக்ஸ் குறைப்பது பற்றி அவங்க பெருசா பதிவு பண்றதில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் செறிவூட்டப்பட்ட அரிசியுடைய டேக்ஸ் குறைக்கப்பட்டிருக்கு. பனிரெண்டு விழுக்காடுல இருந்து ஐந்து விழுக்காடாக டேக்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அதனால மீடியாக்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை ஓப்பனாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். ஒன்றை சொல்லிட்டு ஒன்றை சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு கேம் ஆடுறத நம்ம பார்க்குறோம். டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, அம்பேத்கர் அவர்கள் பற்றிய விவகாரம், விவாதம். அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு INDI கூட்டணி போராட்டம்லாம் நடத்த பாஜக அதற்கு கவுண்டர் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அதுக்கு முன்னாடியிலிருந்து காங்கிரஸ் அம்பேத்கரை எந்தெந்த வழிகளில் அவதூறுபடுத்துனுச்சு, அவமரியாதை செஞ்சுச்சு அப்படின்னு டேட் வைஸாக பாஜக இப்போ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ அம்பேத்கர் பற்றிய இந்த விவாதம் இண்டி கூட்டணிக்கு தான் அப்படியே ஆப்போசிட்ல திரும்பி இருக்கு. அதில் குறிப்பாக இப்போ பாஜக என்ன ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாக நீங்கள் அம்பேத்கருடைய புகைப்படத்தை கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா, அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா, அம்பேத் அம்பேத்கருடைய ஸ்டாச்சு சிலைகள் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா மேக்சிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை எப்படி இருக்கும்? அம்பேத்கர் நின்றுக்கு இருக்கிற மாதிரியும், ஒரு கையில் நம்ம இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய புத்தகத்தை வச்சிருக்கிற மாதிரியும், இன்னொரு கையை இப்படி நீட்டி காமிக்கிற மாதிரியும் இருக்கும். தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே சிலைகள் இப்படி தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் ஏழாம் தேதி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் டெல்லியில் டாக்டர் அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டரை வந்து திறந்து வைக்கிறாரு. அங்கே அம்பேத்கர் அவர்களுடைய சிலை வந்து திறக்கப்பட்டுச்சு. அந்த சிலை எப்படி தெரியுமா இருந்துச்சு? கபாலி படத்தில் ஒரு ஃபேமஸான டயலாக் இருக்கு, நான் முன்னுக்கு வர்றது தான் உன்னோட பிரச்சனைனா நான் முன்னுக்கு வருவேண்டா, கோட் சூட் போட வேண்டா, காலு மேலே காலை போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலாக கெத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும். அந்த டயலாக்கு அப்படியே அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை ஈக்குவலாக வந்து காட்சிப்படுத்தியிருப்பார் பிரைம் மினிஸ்டர் மோடி. சேர்ல எப்போதுமே நின்னுக்கு இருக்கிற மாதிரி அம்பேத்கருடைய சிலையை அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு சேர்ல கம்பீரமாக கோட் ஷூட்டை போட்டு கம்பீரமாக காலு மேல காலை தூக்கி போட்டு அம்பேத்கர் அவர்கள் உட்கார்ற மாதிரியான ஸ்டாச்சுவை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் டிசைன் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் ஏழாம் தேதி அந்த சிலையை வந்து திறந்து வைக்கிறாரு நரேந்திர மோடி அவர்கள். இது மிக முக்கியமான அம்பேத்கருக்கு ஒரு பெரிய ஒரு புகழாரம், இது புகழாரம் சூட்டுறது. அடுத்தது யூபிஐ டிரான்சாக்ஷன்ல பீம் அப்படிங்கிற ஆப்பை வந்து லான்ச் பண்றாரு. எதுக்காக பீம் அப்படிங்கிற பேரை வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அம்பேத்கர் அவர்களுடைய நினைவாக பீம் அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? பொருளாதாரம் தானே இது. யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படிங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொருளாதாரத்தோடு சம்மந்தப்பட்டது. பொருளாதாரத்துக்கு எதுக்காக அம்பேத்கருடைய பேரு? ஏன் அம்பேத்கர் பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் விளக்கம் கொடுக்குறாரு. அதை பல்வேறு அரசியல் கட்சிகள் பேச மறுக்கிறாங்க. அம்பேத்கருக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை மட்டும்தான் அவர் எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி அதோட நிப்பாட்டிக்கிறாங்க. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிபுணர் அம்பேத்கர் அவர்கள், அதை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் பீம் அப்படிங்கிற பேர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் விளக்கம் கொடுக்குறாரு. இது மாதிரி இந்த அம்பேத்கர் அவர்கள் பற்றிய விவகாரம் வெளிவந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருதே வழங்கப்படலை அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அம்பேத்கர் அவர்கள் நினைவாக அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பாஜக வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அம்பேத்கர் அவர்களை பற்றி அந்த டாபிக், இந்த இஷ்யூ இந்திய கூட்டணிக்கு எதிராக தான் திரும்பி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.